sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள், நவமி திதி மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. பரணி நட்சத்திரம் இன்று பகல் பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அல்லது சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த முடிவையும் செய்து அதன் மூலமான பணவரவுகளை, சந்தோஷங்களை, லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான நாளுங்க. இன்றைக்கு பிள்ளைகளால ஏதாவது உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகள் வீடு கட்டுவது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்மளே கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியும். மகன் வீடு கட்டுகிறார், மகள் வீடு கட்டுகிறார், ஏதோ என்கிட்ட இருக்கிற சேமிப்பை வந்து இதை கொடுக்குறேன். அல்லது மகன் மகளுக்கோ நம்ம வாகனம் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை, அதற்கான அனுமதிகளை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு நான்கு ஐந்தாம் பாவகங்கள் இன்றைக்கு வலுவாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தொலைதூர அமைப்புகளிலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அரசு அரசு சார்ந்த அமைப்புகள் மற்றும் வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதிலையும் குறிப்பாகவே மின்சாரம்னு கூட சொல்லிடலாம். அதாவது காற்றாலை மின்சாரம் போன்ற அமைப்புகள் அல்லது வேறு வழியிலான நீர் மின்சாரம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய இபி மாதிரியான அமைப்புகளில் வேலை செய்யக்கூடிய அனைவருக்குமே இது நாள் வரை இல்லாத அளவிற்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், இளைஞர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்துல இருந்ததை விட சோதனைகள் விலகக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இன்றைக்கு சூரியன் அமர்ந்திருக்கிறார். இந்த மூன்றாம் இடத்துல சூரியன் வலுத்த நிலையில் அமர்ந்திருப்பது என்பது ஒரு உயர அந்தஸ்து உள்ளவருடைய அறிமுகம் இன்றைக்கு அல்லது இந்த வாரத்திற்குள்ளேயே கிடைக்கக்கூடிய தன்மைகள் என்பதை ரிஷபராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே குறிச்சி காட்டுது. அதுல என்ன ஒண்ணு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசாங்க அதிகாரியா இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு நிலையில நம்மளை விட பணம் அந்தஸ்து போன்றவைகளை உயர்ந்தவராக இருக்கலாம். ரொம்ப நாளா அவரை வந்து நம்ம அறிமுகப்படுத்திக்கணுன்ற எண்ணத்துல கூட இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான ஆட்களுக்கு இன்றைக்கு நீங்கள் தேடி போனாலும் கிடைக்காத ஒன்று இன்றைக்கு தேடாமலேயே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
இளைய பருவத்தினருடைய அரசு வேலை கனவுகள்லாம் இப்போது மூன்றாம் இடத்துல சூரியன் வலுத்து அமர்ந்திருக்கின்ற காரணமாக ஒரு ஒரு ரெண்டு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன், மூணு தடவையா எழுதிக்கிட்டு இருக்கிறேன், நாலு தடவையா எழுதிக்கிட்டு இருக்கிறேன். வாழ்க்கையுடைய லட்சியமே அரசு வேலையாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதற்கான சில அமைப்புகள், முயற்சிகள் தோற்று போகின்றன. என்ன பண்றதுன்னே தெரியல, படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார அனைத்து இளைய பருவத்து குழந்தைகள் எல்லோருக்குமே அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கு ஒரு நல்ல வேகலாக இருக்கும். முன்னேற்றம் அறியக்கூடிய, முன்னேற்றம் தெரியக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் நல்ல நிலையில இருக்கிறார். அப்பாவால பண வரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அப்பா வழி சொத்துக்கள் அமைப்புகள், அப்பாவால் வந்தவர்கள் அல்லது அப்பாவே சம்மதம் கொடுக்காம இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப நல்லவைகள், நிம்மதியானவைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் அப்பாவுக்கும் தந்தைக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்குமே ஒரு மாதிரியான முரண்பட்ட கருத்துகள் இருக்கிறவங்க, ஒரு ரூம்ல ஒன்றா இருக்க முடியாத ஒன்றுகள். திடீர் திடீர்னு அப்பா நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்பார், அவர் ஒன்று சொல்லிடுவார், எனக்கு டக்குன்னு சூடாயிடும். அப்புறம் நீங்கள் எப்பவுமே இப்படித்தான் அப்படின்ற மாதிரி நான் எதிர்த்து பேச, போடா நீயா பெரியாளு நானா பெரியாளுன்ற மாதிரியான ஒரு ஈகோ முட்டல் முரசல்கள் தந்தையோடு எப்பொழுதும் வந்து விடுகிறது என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் தந்தையின் அறிவுரை, தந்தையின் ஆலோசனை எத்தகைய மதிப்பு வாய்ந்தது என்பதை உணரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு பச்சை நிறம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்புகள் ஏற்படும். தோட்டம், தோட்டக்கலை வச்சிருக்கக்கூடியவர்கள் பச்சை பசேல் என்ற ஒரு மாதிரியாக ஒரு பத்து ஏக்கர் நிலம், பதினைந்து ஏக்கர் நிலம் வைத்து அதன் மூலமாக உழுது பயிரிட்டு இது பண்ணக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஓரளவிற்கு நிறைந்த வருமானம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சந்தைக்கு போய்விட்டு வந்தாலே ஓரளவிற்கு சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே இன்றைக்கு சூரியன் இருக்கிறார். அவர் தனாதிபதியாக இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு பணவரவு வரக்கூடிய நாள் அப்படிங்கிறத காட்டுது. ரொம்ப நாளாவே பணத்தை தானங்க கண்ணில் பார்க்க முடியல, சாப்பாடு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், அதை தாண்டி ஒரு சேர்த்து வைக்க முடியவில்லை, குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு கூட ஒரு திணறலாக இருக்கிறது என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பணவரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குறிப்பா வியாபார பெருமக்களுக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கும் இன்றைக்கு நல்லவைகள் நடக்கும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு ஆர்டர்கள் நல்லா கிடைக்குங்க. ஒரு தொழில் உதவியாளர்கள் அமையக்கூடிய தன்மை, நல்ல வேலைக்காரங்க கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது இந்த இடத்துல இருந்து இந்த ஆர்டர் கிடைச்சதுன்னா, இந்த அனுமதி கிடைச்சதுன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கவலை இல்லை, மூணு வருஷத்துக்கு கவலை இல்லை, மொத்தமாக லாட்டா ஒரு அனுமதி கிடைக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான பெர்மிஷன் ஆர்டர்கள் எல்லாமே இப்போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலேயே கிடைக்கக்கூடிய தன்மைகள் நிறைவாகவே உண்டு. அதை போலவே ஏற்கனவே இருந்து வந்த பண சிக்கல்கள் அல்லது ஒருத்தர்ட்ட கொடுத்து வச்ச பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு. தேவையில்லாமல் அவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டேன், வேலையும் முடியல, பணத்தையும் திருப்பி தர மாட்டேன்றார். அப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல நான் அவர்கிட்ட கொடுத்த அந்த பணத்துக்கு வாங்குறதுக்கே நான் இவ்வளவு பணம் செலவு பண்ண வேண்டியிருக்கு, தேவையாங்க இது? ஒரு ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா அதை அவர் அப்படியே திருப்பி கொடுத்துட்டா கூட பரவாயில்ல, அதுக்கு பத்து ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான பண கஷ்டங்கள்ல கூடிய சோதனைகள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மன நிறைவான பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் இன்றைக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். செலவுகள், பயணங்கள் போன்றவைகளை குறிக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். அடிக்கடி பயணம் வரக்கூடிய அமைப்புகள் இன்னும் ஒரு ஒரு வாரம் ஒன்றரை வாரத்திற்கு நிச்சயமாக உண்டு. ஆனால் அந்த பயணத்தின் மூலமாக லாபங்கள் இருக்கும். ஒரு சின்ன சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும், இது தேவைதானா, இப்போ போகிறோமே, இவ்வளோ தூரம் போகிறோமே, அல்லது இத்தனை நாள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோமே, போகிற இடத்துல இந்த விஷயம் கிளிக் ஆகுமா கிளிக் ஆகாதா, இப்படியே கலக்கத்தில் வச்சே ஒரு டிப்பில் வைத்துக்கொண்டே நிறைவாக நிறைவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆஹா நல்ல சந்தோஷமாக இருந்தது, இப்போ இதை வந்துடல வரலைன்னா இந்த விஷயம் முடிஞ்சிருக்காது, இந்த பயணத்தை பண்ணலைன்னா இது முடிஞ்சிருக்காது என்பது மாதிரியான திருப்தியான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கு தேவையான சுப செலவுகள் ஏற்படக்கூடிய தன்மைகள் இன்னும் ஒரு இரண்டு வார காலத்திற்கு உண்டு. குடும்பத்திற்கு மனைவி நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு வாஷிங் மிஷினை வாங்கினுங்க, அல்லது இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்குதுங்க, அதாவது பாத்திரத்தை போட்டால் அந்த மிஷினே கழுவி கொடுத்துருதான், அந்த மாதிரி ஒரு மிஷினை வாங்கி கொடுங்க என்பது போன்ற நவீன கால யுகத்திற்கேற்ப வீட்டு பொருட்கள் வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட எல்லார் வீடுகளிலும் இருக்கக்கூடிய பொருள்கள் உங்கள் வீடுகளிலும் இருக்கிறது என்கின்ற அளவிற்கு ஒரு வீட்டு பொருட்கள்ல தன்னிறைவு அடையக்கூடிய நாளாக, முதன்மை நாளாக இன்னும் இரண்டு வாரத்திற்குள்ள இது நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதி சூரியன் இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். பொதுவாகவே சூரியன் பத்து பதினோராம் இடங்கள்ல அபாரமான நல்ல நன்மைகளை செய்வார் அப்படிங்கிறது ஜோதிட பலன்க. அது கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் நன்மைகளாகவே இருக்கும். ஏன்னா விரையாதிபதி உங்களுடைய நண்பர் இல்லையா, செலவுகள் வந்தாலும் அதை சுப செலவுகளாக கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய நண்பரான சூரியன். இந்த நண்பர் இன்றைக்கு லாபம் தரக்கூடிய அமைப்புகளில் இருப்பது அனைத்து நிலைகளிலும் அரசாங்க தொடர்புகளில் மந்திரி, எம்எல்ஏ போன்ற அமைப்புகள் அல்லது ஒரு அதிகாரமிக்க முனிசிபல் கவுன்சிலர் இந்த மாதிரியான ஒரு பொதுநலவாதிகளால் இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில பெருமிதமான உணர்வுகள், ஒரு கௌரவம், அந்தஸ்து, கொஞ்சம் பட்டம், பதவி போன்றவைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய நாள்னு கூட இன்றைக்கு சூரியனால சொல்லிடலாங்க. சூரியன் இன்றைக்கு வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு தந்தையால் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு கூட சொல்லிடலாம். அப்பாவுடைய சொத்துக்கள்ல பங்காளிகளோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த ஒரு நிலைமை, சித்தப்பா பெரியப்பா மக்கள் கூட சண்டைகள் இருந்தது, அல்லது நீண்ட காலமாக கோர்ட்ல கேஸ் இருக்கு, ஒரு நாற்பது வருஷம் ஆச்சு, முப்பது வருஷம் ஆச்சு, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்குது, இன்னும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கூட போகும் போல தெரியுது. இந்த மாதிரியான விஷயங்களை கூட சுமூகமா வாங்க, நம்ம உட்காந்து பேசி தீர்த்துக்கலாம்னு ஒரு திறந்த மனது, பரந்த மனதுன்னு சொல்றோம் இல்லையா, விட்டு கொடுக்கும் அமைப்போட இருக்கும்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி கன்னிராசிக்காரர்களை இன்றைக்கு அழைத்து ஒரு பதினைந்து நாட்களுக்குள் தங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஈகோ அமைப்புகளை துறந்து நல்ல விதமாக தீர்த்து கொள்ளக்கூடிய நாளுங்க கண்டிப்பா இந்த நாள். பதினோராம் இட சூரியன் வெற்றியை குடிக்கக்கூடிய அமைப்பு என்பதால் அனைத்து மனங்களையும் வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு அமைந்திருக்கின்ற சுப நாளுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனத்துல இன்றைக்கு பத்தாம் இடத்துல சூரியன் நல்ல நல்ல அமைப்புல இருக்கிறார். பொதுவாகவே லாபாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறார் என்பது வியாபாரம், தொழில் போன்ற அமைப்புகள் எல்லாத்துலேயும் எந்தெந்த இடத்துல சாப்பாட்டுக்கு பணம் வருதோ அந்த இடங்கள்ல நன்றாக இருப்பீர்கள் என்பதை காட்டுது. ஒரு எளிய தொழில் தாங்க வச்சிருக்கிறேன். காலையில வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு போறேன், ஒரு பொருளை வாங்குறேன், சில்லறை விற்பனையில் விற்று அன்றன்றைக்கே நான் வந்து குடும்பத்தை காப்பாற்றுகின்ற எளிய சூழ்நிலையில இருக்கிறேன். அல்லது காலையில ஒரு பொருளை தயார் செய்து அது மாலைக்குள்ள இரவுக்குள்ள வித்தாதாங்க ஒரு நடைபாதை அமைப்புகளில் கடை வச்சிருக்கிறேன்ற மாதிரியான எளிய நிலையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு கூட நீங்கள் எந்த இடத்தில் பிழைக்கிறீர்களோ அந்த இடத்தில் அந்த தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய சுப நாளுங்க இன்றைக்கு. ஒரு முப்பது நாளைக்கு பதினஞ்சு இருபது நாளைக்கு சேர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அந்த ஒரு மாதிரியான எரிச்சலை ஊட்டக்கூடிய தன்மைகள் எல்லாம் இன்றைக்கு துலாம் ராசிக்காரர்களிடமிருந்து வெளியே போகக்கூடிய நாளாகவும், கண் திருஷ்டின்னு சொல்றோம் இல்லையா, நான் என்னதான் கஷ்டப்பட்டாலும் அந்த கண் திருஷ்டியால அவதிப்படுகிறேன், இவர் என்ன ஒரு பொறாமை கண்ணோட்டத்தோடைய பார்க்கிறார், எப்பவுமே என்னை மட்டம் தட்டி கொண்டே இருக்கிறார், இவர் பார்வையிலிருந்து விலகினாலே போறங்க எனக்கு பாதி நன்மை வந்துடும், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருப்பவர்களுக்கு நந்தியாக இருப்பவர்கள் விலகக்கூடிய பொறாமை எண்ணங்கள் விலகக்கூடிய நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படக்கூடிய நல்ல நாள். பத்துக்குடைய ஜீவனாதிபதியாகிய சூரியன் இன்றைக்கு பாக்கியத்தில் இருக்கிறார். நல் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் ஒரு வருடம் ரெண்டு வருட காலத்திற்கு நீண்டகால பயிர்கள் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில இந்த வருட விவசாயம் நல்லபடியாக கை கொடுக்கும் என்கின்ற ஒரு தைரிய உணர்வுகள் வரக்கூடிய சுப நாளா இந்த நாள் அப்படியே விருச்சிகராசிக்கார ஒரு நடுத்தர வயது பெருமக்கள் அனைவருக்கும் அமைந்திருக்கக்கூடிய சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள், வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் கண்டிப்பாக இப்போது உண்டு. என்ன தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவைகளை இன்றைக்கு நீங்களே பிறருடைய உதவி இல்லாம நீங்களே வாங்கி கொள்ளக்கூடியது, நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய அனைத்து அமைப்புகளும் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அரசியல் சார்ந்தோர் அல்லது ஒரு அரசு வேலை என்று சொல்லப்படக்கூடிய அரசு நிலையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் எல்லாருக்குமே கடந்த காலங்களில் இருந்து வந்த பின்னடைவுகள் விலகக்கூடிய தன்மை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் இந்த மாதத்தின் இறுதிக்குள்ளேயே கிடைக்கக்கூடிய ஒரு சுப நல்ல நாளாக, அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு சகலத்தையும் கொடுக்கக்கூடிய பாக்கியாதிபதியான சூரியன் இன்றைக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே எட்டாம் இடத்துல சூரியன் மறைஞ்சா நல்லதில்லை அப்படிங்கிறது ஜோதிட பலன்கள்ல தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஒளி கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சூரியனும் சந்திரனும் எட்டுல மறையக்கூடாது. சந்திரன் எட்டுல மறையிறது தான் சந்திராஷ்டிரமம். அதே போலதான் சூரியன் எட்டுல மறைஞ்சாலும் சூரியாஷ்டிரமம் என்கின்ற ஒரு அமைப்பு பாதிப்புகளை கொடுக்கும். ஐயா என்னங்கய்யா நடக்கும்? கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு முன் யோசனை இல்லாத சில தன்மைகளை இப்போது இந்த ரெண்டு வாரத்திற்கு அப்படியே தனுசு ராசிக்காரர்கள் செய்து எவரையாவது விரோதித்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்கும். அரச விரோதம் வரும்னு சொல்லுவோம். ஒரு அரசு அதிகாரியை போயிட்டு ஏதாவது ஒரு நிலையில சட்டுப்புட்டென்று சுருக்கன் என்ற ஒரு வார்த்தைகளை சொல்லி விடுவது, அல்லது அவருடைய அதிகார வரம்புகளை தெரியாமல் அல்லது அவரை ஒரு நிர்பந்தம் பண்ணி அதன் மூலமான பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்து ஒரு ரெண்டு வார காலத்திற்கின்றதுனால எதிலும் கொஞ்சம் நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அப்பாவுடைய உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கவலைகள் இருக்கும். கண்டிப்பாக ஒரு சிறிய காய்ச்சல் என்றால் கூட தந்தையை உடனடியாக அப்படியே மெடிக்கல் செக்கப்புக்கு கூட்டு போயிட்டு என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படிங்கிறத அப்பாவை பார்த்து விட வேண்டிய நாளாகவும் இன்றிலிருந்து ஒரு இரண்டு வார காலத்திற்குள் இருக்கக்கூடிய ஆயினும் எதுவும் எல்லை மீறி விடாமல் மற்ற கிரகங்கள் சாதகமான நிலைமைகளில் இருப்பதால் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்குங்க தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு நல்ல நிலையிலிருந்து ராசியை பார்க்கிறார். கொஞ்சம் கோபதாபங்கள் வரும். சூரியனோ அல்லது பாபகிரகங்களோ ராசியை பார்த்தாலே எரிச்சல் தன்மைகள் கண்டிப்பாக வரும். நம்ம ஒன்று சொல்றோம், இவர் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம இதை பேசாதன்றோம், இந்த மனுஷன் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. வீட்லேயும் கொஞ்சம் பொறுமை தேவை. அதுலேயும் குறிப்பாக கணவன் மனைவி கிட்ட பொறுமை தேவை. கணவர் இன்றைக்கு மனைவி கிட்டம் கோபித்தால் எதிரிலிருந்து வரக்கூடிய ரிட்டர்ன் பத்து மடங்கு இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாகவே பேசுங்க. அதை போலதான் ஆஃபீஸ்லேயும் நம்ம தான் மனுஷங்க, ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் மனுஷங்க இல்லைன்ற சில நினப்பு இன்னைக்கு டக்குன்னு வந்துடும். எதையாவது ஒரு வாயை கொடுத்து மாட்டிக்கிறது உண்டு. ஏ நீங்கள் செஞ்சா தான் இப்படியா, அப்போ நாங்கள் செஞ்சா இப்படி இல்லையா என்கின்ற மாதிரியாக எதிரடி பலமாக வரும் என்பதால் எந்த ஒரு நிலையிலும் பொறுமையும் நிதானமும் கவனமும் வாக்கிலும் செயலிலும் இருக்க வேண்டிய தேவைப்படுகின்ற நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஆனா அதே நேரத்துல நகருகின்ற பொருட்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இரும்பு மாதிரி, அதாவது பஸ் மாதிரியான, லாரி மாதிரியான, ரயில்வே மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு பலன் வரக்கூடிய, பண பலன் வரக்கூடிய, வரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இரும்பை கையில் கொண்டோர் அனைவருமே இன்றைக்கு ஒரு விதமான நல் வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளுங்க மகரத்திற்கு இன்று.
கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கின்ற நாள் என்று. உபசயஸ்தானத்துல சூரிய சந்திரர்கள் மறைந்தாலே யோக பலன்களை செய்வார்கள் என்கின்ற விதியின் அடிப்படையில எதிரிகளை எதிர்ப்புகளை அப்படியே வலிமையாக இரும்பு கரம் கொண்டு கும்பராசிக்காரர்கள் அடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கும்பராசிக்காரங்க எந்திரிக்க மாட்டீங்க, ஆனால் எந்திரிச்சிங்கன்னா நீங்கள் ஆடுற ஆட்டம் இருக்கே, அதை வந்து யாராலும் தடுக்க முடியாது என்பது உண்மை. சுலபத்தில் கோபம் வந்துடாது உங்களுக்கு. ஆனால் கோபம் வந்து விட்டால் மூக்கு நுனி மேலே அது நியாயமான கோபமாக இருந்து மற்றவர்களை அச்சுறுத்தும் கோபமாகவே இருக்கும். அந்த அமைப்பின் அடிப்படையில் இதுவரைக்கும் வாழ்க்கை பாதிக்கப்பட, வேலை பாதிக்கப்பட, தொழில் பாதிக்கப்பட காரணமாக இருந்த ஒருவரை அடையாளம் கண்டு அவர் மூலமாக அவருக்கு தண்டனை கொடுத்தல் மூலமாக மனம் நிம்மதியடையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எதிர்ப்புகள் வலுவிளக்குங்க. இன்றைக்கு வந்து எதை ஒரு நிலையிலேயும் ஒரு தைரியமாக நீங்க செய்யும் போது மற்றவர்கள் உங்களுடைய தன்னம்பிக்கை போன்ற அமைப்புகளை அல்லது நேர்மையும் திறமையும் உங்கள் பக்கம் இருக்கிறது, கூடவே உண்மையும் இருக்கிறது என்பதை உணர்ந்து உங்களுக்கு கீழே அடிபணிந்து தலை சாய்ந்து போகக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் சில பல அமைப்புகள்ல அரசாங்க லாபமும் அரசாங்க அனுமதியும் கிடைக்கும். ஆகவே அரசு அனுமதி பெறுவதற்கும் விண்ணப்பிப்பதற்கும் இன்னைக்கு ரொம்ப நாளுங்க இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி இன்றைக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளால கடன் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அவர்களுடைய கல்வி கட்டணம் செலுத்துகிறேன், அல்லது அவங்களுடைய எதிர்காலத்திற்காக சேமித்து வைக்கிறேன், அல்லது ஒரு நகை வாங்குறேன். ஒரு பொம்பளை பிள்ளை பாப்பா நேற்று ஒன்றைக்கு இப்படி இருந்தாள், இன்றைக்கு குழந்தையை பார்த்தா அப்படியே பார்ப்பதற்கு நமக்கே அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. உள்ளுக்குள்ள ஒரு பக்கம் பயமும் வந்துருச்சு. இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஒரு நல்ல வழியை இந்த குழந்தைக்கு காட்ட வேணுமே, ஒரு ஐம்பது சவரன் நூறு சவரன் சொல்றாங்களே, இதெல்லாம் எங்கே போறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண் குழந்தைகளுடைய வளர்ச்சியை பிரமித்து பார்த்து சந்தோஷமும் பட்டு ஒரு நிலையில இந்த குழந்தைக்கு சேமிக்க வேண்டுமே என்பது மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கின்ற நாளாக இந்த நாள் இல்லை. ஒரு நிலையில இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் வெளிமாநிலங்கள் போன்ற அமைப்புகளுக்கு தூர இடங்களுக்கு செல்வதற்கு ஆசைப்படுகின்ற குழந்தைகளுக்கான ஒரு பண வசதியை நாமே ரெடி பண்ணி அனுப்புவோம் என்கின்ற மாதிரியான சில உணர்வு பூர்வமான நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. மொத்தத்துல குழந்தைகளால இன்றைக்கு ஓரளவுக்கு சந்தோஷம் இருக்கும். செலவுகள் இருக்கத்தான் செய்யும், என்னைக்கு தான் செலவு இல்லை, பரவாயில்ல செலவை தூக்கி ஒதுக்கி வை, புள்ள என்ன ஆசைப்படுதோ அதை நம்ம கொஞ்சம் செஞ்சு கொடுப்போம் என்கின்ற மாதிரியான ஒரு சந்தோஷ சூழ்நிலையில தம்பதிகளாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் இருவருமே அமையக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு ஒரு sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற வித்தியாசமான சற்று வேடிக்கையாக இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஒரு குடும்பத்துக்கு புதுசா ஒரு உறவு மருமகள் மருமகன் அப்படிங்கிற அமைப்புல வருது இல்லையா? இந்த உறவு வந்ததற்கு பிறகு ஒரு சிலர்கிட்ட நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. ஒரு ஏழ்மையான குடும்பம் நடுத்தர குடும்பமாக இருக்கிறது. ஒரு மருமகள் வருகிறாள், மகாலட்சுமி ஸ்ரீதேவி வருகிறாள். அந்த அந்த மகாலட்சுமி மருமகளாக வந்ததற்கு பிறகு அந்த குடும்பத்துல நல்ல விதமான தன்மைகள் இருக்கின்றன. கூட்டு குடும்பமாகவே இருக்கிறாங்க. அந்த கூட்டு குடும்ப தன்மையில அதே போல ஒரு மருமகன் வருகிறார். சிறிய எளிய குடும்பமாக இருந்தாலும் இந்த பெண்ணை திருமணம் செய்ததற்கு பிறகு அந்த குடும்பத்தை மகனாக இருந்து, மருமகன்றதே யாருங்க, இன்னொரு மகன் தானே, மறு மகன் தானே, மறு மகள் தானே, இன்னொரு மகள் இன்னொரு மகன் தானே. இந்த மாதிரியாக அந்த குடும்பத்தை மாமா குடும்பம் என்று எண்ணாமல் தன்னுடைய குடும்பமாகவே நினைத்து அதை அப்படியே தூக்கி விடக்கூடிய அமைப்புகளை கொண்ட ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மைதாங்க. இந்த அமைப்பிற்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூன்று பாவகங்களும் எவர் ஒருவருக்கு வலுத்திருக்கிறதோ, உதாரணமாக மருமகனால் மருமகளால் மாண்புகளை அனுபவிக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா மூன்று ஒன்பதாம் இடங்கள் ரொம்ப சுபத்துவமாகவே வலுத்திருக்குங்க. மூணாம் இடத்துல இருந்து குரு இருக்கிறது, ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் வலுத்திருக்கும். ஒரு மருமகள் மருமகனாக போகக்கூடியவர்களுடைய அமைப்புல பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம் மிகுந்த சுபத்துவமாக, இந்த சுபத்துவம் என்பதை தான் நான் குரு சுக்கிர வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்புகள் அப்படின்னு நான் சொல்றேன். ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தாரே லக்னத்தை குரு பார்த்து விடுவார் இல்லையா? முதலில் லக்னத்தை குரு பார்த்தால் தான் அந்த இடத்துல பெருந்தன்மை இருக்கும். என்னுடைய குடும்பம் வேறு இவருடைய குடும்பம் வேறு என்கின்ற நினைப்பு வராமல் இருப்பதற்கான காரணம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருந்தன்மை, பரந்த மனப்பான்மை. அப்ப எவர் ஒருவருடைய ஜாதகத்துல லக்னம் சுபத்தன்மையோடு இருக்கிறதோ அவர்கள் பரந்த மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். நிஜமாகவே அவர் மருமகனா இருப்பார், மகனுக்கு நிகனா நிகரான மறு மகனாக இருப்பார். அந்த மருமகளும் அவர் வந்து நிச்சயமாக அம்மா அப்பா என்கின்ற அளவிலேயே அந்த மாமனார் மாமியாரை பார்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆக ஜாதக ரீதியா பார்த்துட்டீங்கன்னா இந்த இன்னொரு உறவுகளுக்கு காரண கர்த்தா என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் வலுத்து ஏழாம் அதிபதியோ மூன்றாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ பங்கப்படாமல் இருந்து சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாவர்களோடு சேராமல் இருந்து சூரியனோடு நெருங்கி அஸ்தமனம் ஆகாமல் வலு குறையாமல் இருக்கிறதுன்றதையும் சொல்றேன். நவாம்சத்துல பார்த்தீங்கன்னா சுப வர்க்கங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு சுக்கிர புதன் இந்த ஆறு வீடுகள்ல இந்த மூன்று ஒன்பது ஏழு கிரகங்கள் வலுத்து உட்கார்ந்து இந்த மூன்று கிரகங்களும் அந்த குரு சுக்கிர அந்த வீடுகள்ல அமர்ந்தாலே மிகப்பெரிய நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. மன வாழ்க்கை எல்லாருக்குமே வந்து மாறியா கெட்டு போயிடுறது இல்லைங்க.
அதாவது இந்த மனைவியின் கழுத்தில் என்றைக்கு நான் தாலி கட்டினேனோ அன்னையிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில ஏற்றம் ஏற்றம் முன்னேற்றம் அப்படின்னு வாய்விட்டு சொல்லக்கூடிய கணவர்கள் இருக்கிறார்கள். அதே போலவே இந்த கணவர் அமைஞ்சதிலிருந்து பிறந்த வீட்டில் கூட நான் கஷ்டப்பட்டேங்க, எனக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் நான் என்னைக்கு புகுந்த வீடு வந்தனோ அன்னையிலிருந்து நான் நல்லா இருக்கிறேன். என் மாமனார் மாமியார் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. நானும் என் குடும்பம்ன்றதை மாதிரி நினச்சி பிறந்த வீட்டுக்கு கூட நான் அதிகமாக போகிறது இல்லைங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறது கூட கிடையாது, அவங்களா கூப்பிட்டா தான். இதுதான் இனிமேல் எனக்கு பிறந்த வீடு எல்லாம் என்கின்ற மாதிரியான தன்மைகள் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நல்ல மருமகன் நல்ல மருமகள் வருவதற்கு இப்போது நான் சொன்னதைப் போல சுக்கிரனும் மூன்று ஏழு ஒன்பதாம் அதிபதிகள் நவாம்சம் உள்ளிட்டவைகளில் சுபத்துவமாக இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நல்ல மருமகன் மருமகளை கண்டிப்பாக பெரியவர்களுக்கு தரும் என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.